Welcome back to cook with Priya. Cook with Priya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் பொரி இருக்கா அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக ஒரு தோசை பேட்டர் நம்ம ரெடி பண்ணிடலாங்க. ஸோ பொரியை வச்சு எப்படி ஒரு தோசை மாவு ரெடி பண்ணுறது அப்படின்றது தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து புளிக்க வைக்கவே தேவையில்லைங்க, டேரெக்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க பொரி வச்சு தோசை மாவு எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். தோசை மாவுக்கு நான் முதல்ல 3/4 கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கிறேன். ஸோ அந்த ரவையை வந்து ஒரு பவுலில் ஊற வச்சு வச்சுக்கணும். ஸோ ரவை வந்து 3/4 கப்பு. அடுத்து 3/4 கப் ரவைக்கு 2 கப் அளவுக்கு நம்ம பொரி இதோட சேர்க்குறோம். இப்போ 2 கப் பொரியும் நான் இதோட சேர்த்து ஊற வச்சுக்க போகிறேன். இதில் வந்து நம்ம உளுந்து எதுவுமே தேவையில்லைங்க. உளுந்தோ அரிசி மாவு எதுவுமே நமக்கு தேவையில்லை. ஸோ வெறும் பொரி மட்டும் இருந்தால் போதும், ஈஸியாக நம்ம வந்து தோசை மாவு ரெடி பண்ணிடலாம். ஸோ இப்போ இந்த ரெண்டுத்தையும் வந்துட்டு நல்லா அந்த பொரி மூழ்கிற அளவுக்கு தண்ணியை சேர்த்து இதை வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இதை வந்து நம்ம ஊற வச்சுக்கணும். ரவையும் சரி பொரியும் சரி ரொம்ப சீக்கிரமாகவே வந்துட்டு நல்லா ஊறிடும். அதனால 10 நிமிஷம் டு 15 நிமிஷமே வந்துட்டு போதுமானது. ஸோ இப்போ இது வந்துட்டு ஊறட்டும். அடுத்து இப்போ 10 டு 15 நிமிஷம் ஊறினதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா பாருங்கள், பொரி நல்லா ஊறி வந்திருக்கு. ரவையும் வந்து நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் இந்த ஊற வச்ச ரவையும் பொரியும் அதோடு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து வீட்டில் மாவே அரைக்கல, பட் நமக்கு தோசை சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பொரி இருந்ததுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணலாங்க. ரொம்பவே நல்லா வந்துச்சு தோசை. அடுத்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை வந்துட்டு நான் ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் வந்து இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. எப்படி நம்ம இட்லி தோசை பேட்டர் அரைப்போமோ அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி அதே மிக்சி ஜாரில் ஊற்றி அதையும் வந்துட்டு இந்த மாவோட கலந்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வந்து அரிசி மாவு வேணும் அப்படின்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் நான் இங்கே சேர்க்கலை. அது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா கிறிஸ்பினஸ் கொடுக்கும், அவ்வளோதான். பட் நான் அரிசி மாவு சேர்க்கலை. ஸோ இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் பேக்கிங் சோடா உப்பு நீங்கள் சேர்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 20 மினிட்ஸ் கூட நீங்கள் இதை அப்படியே விட்டுறலாம். இல்லை இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து தோசை ஊற்றணுன்னாலும் நீங்கள் அப்படியே உப்பு சேர்த்து கலந்துட்டு உடனே கூட நீங்கள் ஊற்றலாம், நல்லாவே வரும். இப்போ நான் இதை வந்துட்டு ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டேன். 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து தோசைக்கல்லும் நல்லா காஞ்சிருச்சுங்க.
உங்களுக்கு வந்து மெலிசா வேணும்னா மெலிசா ஊற்றிக்கலாம். இல்லை வந்து நல்லா திக்காக கல் தோசை மாதிரி வேணும்னா நீங்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். தோசை ஊற்றிட்டு நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துட்டு இது வந்து நீங்கள் திருப்பி போடணுன்னு அவசியமே இல்லை. நீங்கள் ஒரு மூடி போட்டு மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா அப்படியே நாம் வந்துட்டு திருப்பி போடாமலே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து ஃபஸ்ட்டு தோசை ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரியும். நான் வந்து ரெண்டாவது தோசை பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து மொத்தமாக ஊற்றிக்கிறேன். இதில் வந்து பொரி கலக்கிறதுனால பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ மொத்தமாக ஊற்றினாலுமே ஓரளவுக்கு மெலிசாக தான் நமக்கு வரும். ரொம்ப வந்துட்டு மொத்தமாக வராது பாருங்கள். ஸோ இந்த தோசையை நான் வந்து திருப்பி போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப குயிக்காக ஒரு 15 to 20 minutes தான் ஆகும் இதை நீங்கள் பண்ணுறதுக்கு. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து மாவு அரைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பொரியை வச்சு நீங்கள் தோசை மாவு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப குயிக்காக அண்ட் இன்ஸ்டண்ட்டாக தோசை மாவு ரெடியே பண்ணிடலாம். நீங்களும் இந்த பொரி தோசை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் குக் வித் பிரியா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eat healthy, stay happy.